அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் காலிஃப்ளவர் வந்து எப்படி பொரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய தடவை வந்து ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் எப்படி பார்த்தாலுமே மசாலா வந்து அந்த சட்டியோடு தான் ஒட்டிக்கிட்டு வரும். அந்த மாதிரி இல்லாமல் பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வாங்க எப்படி பொரிக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை காய வச்சுக்கலாம். அதில் வந்து தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கல் உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அது ஓரளவுக்கு ஹீட் ஆகி வந்ததுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து நம்ம கட் பண்ணி வச்சதை அதில் சேர்த்துக்கிறலாம். கொஞ்சம் மீடியமாகவே கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன்னா வந்து ரொம்ப பெருசாக கட் பண்ணாலும் மசாலா சாராது, கொஞ்சம் ரொம்ப சின்னதாக கட் பண்ணாலும் உதிர்ந்து போயிடும். இப்போ இதை அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான மசாலாக்களை வந்து சேர்த்துக்கிறலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு நான் வந்து சேர்த்துருக்கேன். அரிசி மாவு வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிருவோம். அரிசி மாவு சேர்க்கும் போது தான் ரொம்பவே கிறிஸ்பியாக வரும், பார்க்க சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து காரத்துக்கு தகுந்தால் போல் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் அது கூடவே கரம் மசாலா அரை ஸ்பூனும் எடுத்திருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இது இவ்வளோ தான் இதுக்கு தேவையான மசாலாக்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கடைசியில் வந்து நமக்கு இன்னொன்று சேர்க்க போகிறோம். அதனால தான் வந்து நம்மளோட காலிஃப்ளவர் கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் ரொம்பவே சூப்பராக வரும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ வந்து லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக வந்து தண்ணி தெளித்து வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. ஏன்னா ரொம்ப ட்ரை பவுடராக இருந்தால் அந்தளவுக்கு காலிஃப்ளவரில் வந்து ஒட்டாது. கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சு இந்த பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. நான் இதில் வந்து கொஞ்சமாக வந்து கலர்ஃபுல் பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்ட்டு கொஞ்சமாக ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். இப்போ ஃபுட் கலரையுமே சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் வந்து கொடுத்துடலாம், எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை சேர்த்துட்டு கடைசியாக நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ தான் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். காலிஃப்ளவரில் சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சரியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு வந்து எடுத்துக்கிறேங்க. இதை விட நீங்கள் நிறையா சேர்க்கும்போது கொஞ்சம் கூட எடுத்துக்கிறேங்க. ஏன்னா நிறையா சேர்க்கும்போது ஃப்ளேவர் மாறிடும். பட் கொஞ்சமாக சேர்த்தோம் அப்படின்னா மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் ரொம்பவே சூப்பராக வரும். இந்த மாதிரி நல்லா பெசரி விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எப்போதுமே சேருங்க.
ரொம்ப ஹீட் ஆனதுக்கப்புறம் சேர்த்தா தான் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாமல் உதிரி உதிரியாக நமக்கு சூப்பராக வரும். எண்ணெய் வந்து சரியாக ஹீட் ஆகாமல் சேர்த்தாலுமே நம்மளுக்கு வந்து மசாலா வந்து அங்கங்கே பிடிச்சிக்கிறோம். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அடுப்பை கொஞ்சம் லோ பண்ணிடுங்க, ஏன்னா கருகிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கரண்டியை வச்சு திருப்பி விடாமல் இந்த மாதிரி ஒரு நீளமான கத்தியை வச்சு திருப்பி விட்டோம் அப்படின்னா வந்து மசாலா வந்து எங்கேயுமே ஒட்டாமல் ரொம்பவே சூப்பராக வரும். இந்த மாதிரி திருப்பி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே வந்து சிம்லேயே வச்சு வந்து நல்லா வந்து வேக விட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து கிறிஸ்பியாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். அதுவும் நம்ம உடனே சாப்பிட்றதா நம்ம வந்து இவ்வளோ நேரம் சிம்மில் வச்சு வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுனால கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சாதான் அது ஸ்கூலில் அவங்க சாப்பிட்ற நேரத்துக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய காலிஃப்ளவர் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கூட மசாலா ஒட்டவே இல்லை, பார்க்குறதுக்கும் நல்லா உதிரி உதிரியாக கிறிஸ்பியாக வந்திருக்கு அப்படின்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நான் வந்து அடுத்த பேஜையுமே போட்டு எடுத்துக்கலாம். நம்ம நிறைய ஆயில் ஊற்றி வந்து மொத்தமாக பொரித்து எடுக்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுக்கும்போது நமக்கு ஆயிலுமே அந்தளவுக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.